திருச்சியில இருக்கிற ஒரு சகோதரி அவர்கள் வந்து rithanya அவர்களுடைய டாபிக் வந்து நான் பேச ஆரம்பித்ததுல இருந்து என் கூட பேசி கொண்டிருப்பாங்க. எனக்கு வந்து என்னுடைய இமெயிலுக்கு வந்து மெசேஜ் பண்ணுவாங்க. rithanya அவர்கள் இடத்துல தான் நானும் இருந்தேன். அவங்களுடைய மனநிலை எப்படியோ என்னுடைய வாழ்க்கையும் என்னுடைய மனநிலையும் என்னுடைய தகப்பனார் அவர்களுடைய மனநிலையும் இப்படித்தான் இருந்தது. கல்யாணமாகி 9 மாசம் 17 நாட்கள் ஆகின்றன. ஆனா rithanya அவர்கள் விடயத்தின் மூலம் எனது தாய் தந்தைக்கு ஒரு பாடம் வந்து படித்தார்கள். அதன் மூலம் இப்ப எனக்கு நிம்மதியான வாழ்க்கை, அதாவது கணவரை விட்டு வந்துட்டேன், அந்த விருப்பம் இல்லாத வாழ்க்கை இல்லாம என்னுடைய தாய் தந்தையோடு இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு சகோதரி அவர்கள் சொல்லியிருந்தார்கள். இந்த சகோதரியை போல பல சகோதரிகளோட தாய் தகப்பன்களுக்கு அவங்களுடைய மகளோட ஒரு சுச்சுவேஷன், கல்யாணம் வேணாம் அப்படின்னு போட்டு பெத்தவங்க வீட்டை போறது தப்பே இல்லை. அது அவங்க அவங்க உரிமை. யாரோட வாழணும் வாழக்கூடாதுன்றதை முடிவு பண்றது அந்தந்த நபர்களோட உரிமை. அப்ப அதை வந்து rithanya அவர்கள் விடயம் மூலம் இந்த சகோதரியை போல பல சகோதரிகளோட தாய் தந்தையும் சரி, பல சகோதரிகள் நாங்கள் ரித்தன்யாவை போல பண்ணக்கூடாது, நாங்க அந்த ஒரு மனநிலையை மாற்றிருக்கும் அப்படி என்பதற்கு இது ஒரு உதாரணமா நான் எடுத்துக்கிறேன். சரியா? இந்த சகோதரி ஒரு விடயம் ஒண்ணு என்னோட ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த கவினோட Bangkok விடயம், Bangkok பயணங்கள், அதை பற்றி எந்த மீடியாவும் இதுவரைக்கும் பேசல. எனது தோழி வந்து கனடால இருக்காங்க. அவங்க சில ஆர்டிக்கல்ல ரீட் பண்ணாங்க. இந்த Kavin rithanya அவர்களுடைய கணவர், அவருக்கு வந்து Bangkokல வேற ஒரு உறவு இருக்கு. அந்த உறவு வந்து இங்க நிறைய கேமராக்களை வச்சு நிறைய பிசினஸ் மாதிரி பண்ணியிருக்கு. இது வந்து அவங்க சொன்னாங்க, முடிந்தா இதை பத்தி பேசுங்க பிரதர் அப்படின்னாங்க. நான் வந்து rithanya அவர்களுடைய டாபிக்கை தொடர்ந்து பேச காரணம், நான் யாராவது ஒருத்தங்க தொடர்ந்து ஒரு விடயத்தை பேசக்குள்ளதான் மக்களுக்கும் சரி, மக்களோட வாழ்க்கை, நம்மளுடைய வாழ்க்கை வந்து காலையில எழுந்தா வேலை, வேலை முடிஞ்சா வீடு, அதுக்கப்புறம் அப்படியே ரிபீட் ஆகும். அப்ப அந்த விடயத்துல ஏதாவது ஒரு நேரம் கிடைக்கக்குள்ள ஒரு விடயத்தை பார்க்கக்குள்ள புதுசு புதுசா விடயங்கள் வரும், பழசு மறைஞ்சு போடும், பழசை பற்றி நினைக்கிறதுக்கு வந்து நமக்கு நேரமே கிடைக்காது. அப்போ ஒரு விடயம் பேசாம விடைக்குள்ள திருடர்களுக்கு ஜாலியாயிரும். சரியா? அப்போ அந்த எரியிற நெருப்பு அணையக்கூடாது என்பதற்காக நான் வந்து எவ்வளவு தூரம் rithanya அவர்களுடைய டாபிக்ல புதுசா கிடைக்கிற தகவல்களை, இல்ல யாரும் பேசாத தகவல்களை பேச முடியுமோ நான் வந்து பேசுறேன். அதை ஆதரவு கொடுக்கறது எங்களுக்கு நன்றி. லைக் பண்ணீங்கன்னா பல பேருக்கு போகும், கமெண்ட் பண்ணீங்கன்னா அதுவும் பல பேருக்கு போகும். முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க. ஓகே, முதலாவது விடயம் வந்து இந்த Bangkok விடயம். இது வந்து நான் rithanya அவர்கள் அவங்க இப்படி ஒரு விடயம் பண்ணதுக்கு அப்புறமே ரெண்டாவது மூணாவது நாளே பெரிய நியூஸ் சேனல்ல கமெண்ட் செக்ஷன்ல 2-3 பேர் வந்து இந்த Bangkok பயணம், இந்த கவினோட Rithanya அவர்களுடைய கணவரோட Bangkok விடயம். போன வருஷம் 3-4 தடவை Bangkok போயிருக்கான். இந்த வருஷம் கல்யாணத்துக்கு பண்ண முதலே வந்து போயிருக்கான். அதை பற்றி ஏன் யாரும் விசாரிக்கல, பேசல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார்கள். அப்ப இன்று வந்து இந்த சகோதரி சொன்னது என்ன அப்படின்னா, இது உண்மையா அந்த ஆர்டிக்கல்ல போய் இருந்துச்சான்னு தெரியல. ஆனா ஒரு விடயம் வந்து என்ன அதுல இருந்துச்சு அப்படின்னா, இவருக்கு ஒரு கள்ள தொடர்பு வந்து கவினுக்கு வந்து கள்ள தொடர்பு வந்து Bangkokல இருப்பதாகவும், அந்த அம்மா இவரை போலயே அந்த ஃபேண்டசி இவர் பண்ண அந்த பாலியல் தொல்லைகள் அதுல விருப்பம் உள்ள நபராகவும் இருந்தாங்க. அப்போ இங்க வந்து Kavin அவர்களுடைய பெட்ரூம்ல வந்து கேமராக்கள் வந்து பொருத்தப்பட்டதாகவும், அப்புறம் rithanya அவர்கள் சம்பந்தப்பட்ட காட்சிகளை எடுத்து இவர் அனுப்பினதாகவும், லேப்டாப் மூலம் அனுப்பினதாகவும், இந்த விடயங்கள் இன்னும் யாரும் வரல, பேசல அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. இதை தவிர்த்து வேறு சில விடயங்களும் அதில் எழுதப்பட்டிருந்தது. அப்ப அதெல்லாம் நம்ம வந்து இதுல சொல்ல முடியாது, சரியா? அப்ப இது வந்து rithanya அவர்களுக்கு தெரிய வந்து அவங்க மன உளைச்சலுக்குள்ள ஆனாங்க, இதை வந்து அவங்க சொல்ல முடியாம தவித்தாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. ஆனா இதுல எவ்வளவு தூரம் உண்மை இருக்கு இப்ப இருக்கு அப்படின்னு தெரியல. ஆனால் சான்ஸ் வந்து இருக்கு, சரிங்களா? அந்த பெண்ணுக்கு அவ்வளவு மன அழுத்தம் வந்து போயிருக்கு. சில விடயங்களை அந்த பிள்ளையால பேரண்ட்ஸ் கிட்ட சொல்ல முடிஞ்சிருக்கு, சில விடயங்களை அவங்க வேற யார்கிட்டயா சொல்லியிருக்காங்க, இல்ல யாருக்கும் சொல்லாம இருந்திருக்காங்க. அந்த மன அழுத்தம், அப்புறம் கடைசி அந்த ஒரு மணித்தியாலம் அவங்க அந்த முடிவெடுக்க முதல் பேசின நபர், அந்த நபர்கிட்ட அவங்க சொன்ன பல விடயங்கள், அதற்கு அந்த நபர் சொன்ன பதில்கள், இதெல்லாம் தான் rithanya அவர்கள் விடயத்துல மர்மமா இருக்கு. அவங்க அப்படி ஒரு முடிவு எடுக்க. அடுத்தது வந்து அந்த மருந்து விஷத்தை கொண்டு வந்து வச்சது யாரு, இவங்க எப்படி வாங்கினாங்க, எங்க வாங்கினாங்க, காருக்குள்ள வேற யாராவது இருந்தாங்களா, 10 செகண்டுக்கு அந்த காட்சியில 2 கதவும் எப்படி திறப்படுது, இதை பத்தி வேற யாருமே பேசல, மூடி மறைக்க பாக்குறாங்க. இது வரைக்கும் அந்த அந்த இந்த விடயத்தை யாரும் பெரிய நபர்கள் யாருமே வந்து பேசல. 10 செகண்ட்ல அந்த 2 கதவும் எப்படி திறக்குது, ஒரு மணித்தியாலம் பேசினவங்க அது கோல் முடிஞ்சு ஒரு 10 நிமிஷத்துல இவங்க இறந்து போறாங்கன்னா அதுக்குள்ள மருந்தை எப்படி போவாங்க போய் வாங்கியிருப்பாங்க, இதெல்லாம் பேச வேண்டிய நபர்கள் யாருமே பேசல. Rithanya அவர்கள் ஆரம்பத்துல வழக்குல பதிவு செய்யக்கூட பட்டது கூட சாதாரண ஒரு விடயமா தான், இந்த பொண்ணு உயிரை விட்டுட்டாங்க அப்படின்னு. ஆனா நடந்த கொடுமைகளோ, உமன் ஹராஸ்மெண்டோ, இந்த பாலியல் தொல்லைகளோ அதெல்லாமே சேர்க்கல. அதுக்கப்புறம் அவர் ஐஜிட்ட கொடுத்து தான் அதை பத்தி 2 நாள்ல அப்டேட் வரும்னாங்க, கடிதம் லேப் ரிப்போர்ட் வரும்னாங்க, அதுக்கப்புறம் ஹால் ஹிஸ்டரி வரும்னாங்க. இப்போ வரைக்கும் அதை பத்தி எந்த விதமான அப்டேட்டும் இல்லை. சரி, அப்ப இப்படி இருக்கக்குள்ள என்னென்ன விடயங்கள் மூடி மறைக்கப்படுது? கடைசியில இன்று அஜித்குமார் அவர்களுக்கு போலீஸ் ரிப்போர்ட் வந்து ஒன்று சொல்லியிருந்துச்சு. ஆரம்பத்தில் ஒரு நிகழ்வு நடக்குது, நம்ம பார்த்தது போன கிழமைக்கு முதல் எல்லாமே வேற விடயங்கள் தான் பேசப்பட்டது, அவர் இறந்த இடமே வேற. ஆனா இன்று வந்த அறிக்கையில வந்து எல்லாமே தலைகீழா இருக்கு. இதே மாதிரி தான் நடந்துருவான்னு பயமா இருக்கு, இல்ல அப்படியே வராம ஸ்ரீமதி அவர்களை போல இங்க முடிஞ்சிருமான்ற மாதிரி பயமா இருக்கு. சரிங்களா மக்களே, நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இந்த Kavin அவருடைய அந்த Bangkok பயணங்கள் அதை பற்றி எந்த மீடியாவும் இது வரைக்கும் ஏன் பேசலை அப்படின்றதுக்கு முடிஞ்சா நீங்க கொமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு வந்து இந்த விடயம் வந்து மிக வேதனையா இருக்கு, சரிங்களா? ஆனா rithanya அவர்கள் அவங்களோட வாழ்க்கையில சரியான ஒரு முடிவு எடுக்க தவறினாலும் இந்த rithanya அவர்களை பற்றி இத்தனை நாள் பல பேர் பேசுறபடியா பல சகோதரிகளோட வாழ்க்கையை இந்த rithanya சகோதரி வந்து மாத்திருக்காங்க. இன்று ஒரு சகோதரி சொன்னாங்கல்ல, rithanya இடத்துல தான் இருந்தேன், என்னுடைய பேரண்ட்ஸுக்கு அந்த என்னோட சுச்சுவேஷன் புரியல, ஆனா rithanya என்ற ஒரு நபரோட டாபிக் வந்ததுக்கு அப்புறம் பல பேர் பேசக்குள்ள அதை கேட்கக்குள்ள அவங்களுடைய மனநிலை மாறி இருக்கு அப்படின்னு. அப்படி பல தாய் தகப்பனோட மனநிலைகள் மாறி இருக்கும். அவங்களுடைய பிள்ளைகள் தான் அவங்களுடைய சொத்து, கௌரவம், மதிப்பு, பெருமை, அவங்களுடைய சந்தோஷம், அவங்க உயிரோட இருக்கிறது தான் எல்லாம் அப்படின்னு அந்த பல பேரண்ட்ஸுக்கு புரியும். இந்த rithanya அவர்கள் இந்த விடயத்தின் மூலம் பல பேருக்கு ஒரு பாடம் படிப்பிச்சிருக்காங்க அப்படின்னு நான் நம்புறேன், சரிங்களா? அடுத்தது இன்னொரு முக்கியமான விடயம், rithanya அவர்களுக்காக அவங்களுக்கு சரியான ஒரு நீதி கிடைக்கணும்னு இலங்கையில யாழ்ப்பாணம் அந்தோனியார் கோயில் அங்க வந்து இலங்கை சகோதரிகள் பல பேர் வந்து பிரார்த்தனை வந்து பண்ணியிருக்காங்க. இது தாண்டி மலேசியா, சிங்கப்பூர் அப்படின்னு வெளிநாடுகள்ல ரித்தன்யாவுக்கான கோயில்களையும் சரி, அல்லாஹ் அவர்கள்ட்டையும் சரி, இயேசு அவர்கள்ட்டையும் சரி, பல பேர் வந்து மதம், இனம், மொழி தாண்டி, கடல் தாண்டி rithanya சகோதரியை தங்களுடைய சகோதரியா நினைச்சு மன்றாட்டுக்கள் ஒவ்வொரு நாளும் பண்றாங்க. கண்டிப்பா ரித்தன்யாவுக்கு கிடைக்கிற நியாயம் பல பெண்கள், rithanya பண்ணபடியா பல பெண்களோட வாழ்க்கையை மாற்றிருக்கு, பல பெண்களோட தாய் தகப்பனோட எண்ணங்களை மாற்றி இருக்கு. அந்த ரீதியில rithanya அவர்களுக்கு ஒரு நீதி பல பேர் கிடைக்கணும்னு மன்றாடுறாங்க, குரல் கொடுத்து கொண்டிருக்காங்க. கடைசியில நீதி வெல்லும், ஸ்ரீமதி அவர்கள் விடயம் போல் இது ஆகாம இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன்றதை விட நானும் மன்றாடுறேன், சரியா? ஓகே, அடுத்தது வந்து இன்னொரு விடயம் சொன்னார்கள். இப்ப நானோ நீங்களோ இல்ல நம்மளை விட பெரிய மீடியால இருக்கிறவங்களோ இல்ல அரசியல்வாதிகளோ இவங்க என்ன சொன்னாலும் எடுபடாது, அது வந்து சென்றடையாது, கடைசியில போலீஸ் என்னத்தை சொல்றாங்களோ அதுதான் ரிப்போர்ட்டா வரும், அது மூலம் தான் தீர்ப்பு வரும் அப்படின்ற மாதிரி. ஆனா இதே விடயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா rithanya அவர்களுடைய மாமனார், மாமியார், கணவர் அரெஸ்ட் ஆகி அடுத்த நாளே மாமியாரை வந்து வெளியில வந்து விட்டாங்க, இதே போலீஸ் தான். ஆனா மக்களோட குரல் நெருப்பா இருந்துச்சு, மக்கள் குரல் எழுப்பினார்கள், பல பெண்கள் வந்து தங்களுடைய குரல் எழுப்பினார்கள். அந்த குரலோசை வந்து திரும்ப அந்த மாமியாரை உள்ளுக்குள்ள போக வச்சது. அவங்களுடைய செல்வாக்கோ இல்ல போலீஸ் பண்ண விடயங்களோ அதுல வந்து எடுபாடு இல்லை. அங்க வெற்றி பெற்றது மக்களோட சக்தி. இந்த சக்தி எரியிற வரைக்கும் எந்த விதமான தப்பான விடயங்களும் நடக்காது அப்படி என்பதை நான் நம்புறேன். அதற்கு உதாரணம் வெளியில வந்த மாமியார் திரும்ப உள்ளுக்கு போனாங்க, சரிங்களா? சோ அந்த நெருப்பு எரியக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த காணொலியும் சரி, நான் நேற்று முந்தா நாள் போட்ட காணொலிகளும் சரி. சோ rithanya அவர்களை பத்தி பேசுறவங்களுக்கு ஆதரவு கொடுங்க.
நீங்க கொடுக்குற ஆதரவு நம்மட வீடியோக்கு இல்ல, rithanya அவர்கள் விடயத்துல ஒரு நியாயம் கிடைக்கணும். அந்த பிள்ளையோட என்ன சொல்றது, வாழைக்குள்ள நிம்மதி கிடைக்கல, இனியாவது அந்த பிள்ளைக்கு ஒரு நிம்மதி கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் மக்களை நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி. நாளைக்காவது அந்த லேப் ரிப்போர்ட்டோ இல்ல கால் ஹிஸ்டரி ரிப்போர்ட்டோ வரும் அப்படின்னு நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கேன். சரிங்களா? நாளைக்கு வியாழக்கிழமை, நாளன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அங்கால 2 நாள் வராது. அப்ப இனி இந்த 2 நாள் சனிக்கிழமை சொல்றாங்க 2 நாள்ல வரும்னு. இப்ப சொல்லப்போனா இந்த கிழமையே முடிய போகுது. இதெல்லாம் நினைக்க பயமா இருக்கு மக்களே. இப்ப வரைக்கும் ஸ்ரீமதி அவர்களுடைய அம்மா தொடர்ந்து காணொலி போட்டு கொண்டிருக்காங்க. நினைச்சு பாருங்க, rithanya அந்த பிள்ளைய நான் வந்து நேரில் பார்த்ததும் இல்லை, பழகினதும் இல்லை, யாருனே தெரியாது. ஆனா அந்த பிள்ளையோட முகத்தை பார்க்கக்குள்ள தம்ப்நெயில்ல நான் அந்த வீடியோ போடக்குள்ள சரியான ஒரு கவலையா இருக்கும். அப்ப ஸ்ரீமதி அவர்களுடைய அம்மா இத்தனை காலங்களாக கதறைக்குள்ள அந்த பிள்ளைய பத்தி பேசக்குள்ள அந்த பிள்ளையோட படத்தை பார்க்கக்குள்ள எப்படி இருக்கும்? நன்றி.